எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, விநாயகர் வசியம். இந்த விநாயகரை வசியம் செய்வதற்கு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நட்சத்திரம் என்பது மிக மிக சிறப்பாக வேலை செய்யக்கூடிய விஷயம். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, சகலமும் ஒரு வசியமாகணும், சகல தேவதைகளும் வசியமாகணும் அப்படின்னா நம்ம முதல்ல வந்து அந்த விநாயகர் பெருமானுடைய மந்திரத்தை ஒரு 108 முறை ஒரு 12 நாட்கள் சுத்த பூஜை செய்து ஒரு அதுக்கான சக்கரத்தை எழுதி ஒரு வெள்ளைத்தட்டில் வச்சு வரைஞ்சு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு பூச நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரக்கூடிய ஒரு நாள், ரோஹிணி நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரக்கூடிய நாள், இந்த நாளில் வந்து அந்த பூஜையை செஞ்சாங்க அப்படின்னா மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதற்கான மூல மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் நமசிவாய குருவாழ்க குருவே துணை அப்படின்னு எந்த மந்திரத்தை சொன்னாலும் நீங்கள் குருவாழ்க குருவே துணை. அது மட்டுமல்லாமல் மூன்றாம் இடம் என்பதுதான் உச்சரிப்பு. ரெண்டுங்கிறது பேச்சு, மூன்றுங்கிறது வந்து அந்த பிரணவ சக்தி, அந்த பிரணவத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி, ஒரு விஷயத்தை ஈர்த்து நம்ம பக்கத்தில் கொண்டு வரக்கூடியது. அப்படிப்பட்ட விஷயத்தில் வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மூன்றாம் அதிபதி யார் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு அதை செய்யலாம். இது நான் பொதுப்படையாக இந்த மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரங்கள் எப்பயுமே மாறாது. செய்யக்கூடிய பிரயோக முறை மட்டும்தான் ஒவ்வொரு மாந்திரீக முறையை பொறுத்தும் அவர்களுடைய ஜாதகப்படி சில விஷயங்களை பொறுத்து மாறுபடும். அப்போ அதற்குரிய மூல மந்திரம் என்ன அப்படின்னா, விநாயகரை சித்தி செய்து சகல தேவதைகளையும் சகல தேவர்களையும் வசியம் செய்யக்கூடிய சகலத்தையும் கட்டுக்குள் வைக்கக்கூடிய மந்திரம். ஐயும் கணபதி கிளியும் கணபதி சவ்வும் கணபதி வாவா, சர்வ தேவதாதி தேவர்களும் சத்ரு வசீகரமும் உன் கை வசமானது போல் சகலமும் என் கை வசமாகவே நிற்க சிவா இப்படிங்கிற மந்திரம். ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம் சேரக்கூடிய நாள் அல்லது ரோஹிணி நட்சத்திரம் சேரக்கூடிய நாள் அன்னைக்கு நீங்கள் பூஜை செஞ்சு ஆரம்பிச்சீங்க அப்படின்னா 108 உரு செய்து 12 நாட்கள் சுத்த பூஜையாக. சுத்த பூஜை என்பது நம்மளுடைய இடம், ஆரம்பிக்கக்கூடிய இடங்கள், நம்ம பலகை எல்லாமே சுத்தமாக வைத்து பூஜையை ஆரம்பித்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும்.